அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதினா வ நபிய்யனா மௌலானா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுடைய கிருபையால் பாக்கியம் நிறைந்த சஹாபாக்களுடைய வரலாறை இந்த B N T media YouTube channel மூலமாக பார்த்து வருகிறோம். அல்லாஹு தாலா மிகப்பெரிய பாக்கியத்தை நம்மீது அருளிருக்கிறான். ஏனென்றால் இந்த இஸ்லாத்திற்காக தியாகம் செய்து தன்னுயிர் நீத்தவருடைய வரலாறுகளை அறிந்து கொள்வது அல்லாஹ் நமக்கு கொடுத்த அளம்பெரும் கிருபை. இன்றைய வரலாறுகளுடைய வரிசையில் நாம் பார்ப்ப பார்க்க இருப்பது கதீஜா பின்த் குவைலித் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி. இஸ்லாத்தை முதன் முதலிலே ஏற்றுக்கொண்ட பெண்மணி. இவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் மக்காவிலே மிகப்பெரிய வியாபாரியாக இருந்தார்கள், செல்வ சீமாட்டியாக வாழ்ந்தார்கள். இவருடைய தந்தை ஹுவைலித், இவருடைய தாயார் பெயர் ஃபாத்திமா என்பதாக வரலாறிலே சொல்லப்படுகிறது. இந்த கதீஜா ரதியல்லா அவர்கள் குறைஷி கோத்திரத்திலே இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் மிகப்பெரிய வியாபாரியாக இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் நீதத்தை பேணக்கூடிய வியாபாரியாகவும் இருந்தார்கள். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இவங்க திருமணம் செய்கிறதுக்கு முன்னாடி இரண்டு கணவர் அவங்க கல்யாணம் முடிச்சிருந்தாங்க. அந்த இரண்டு கணவர்கள் மூலமாக நான்கு பிள்ளைகள் அவங்களுக்கு இருந்தாங்க. அதில் முதல் கணவர் அவர் ஒருவர், அவருக்கு மூலமாக ஒரு பிள்ளையும், இரண்டாவதாக அபுஹாலா என்பவரை திருமணம் செய்து அவர் மூலியமாக மூணு பிள்ளைகளையும் பெற்றெடுத்தாங்க. இந்த அபுஹாலாவுடைய மரணத்திற்கு பின்னாடி அவங்கள நிறைய பேர் பெண் கேட்டு வந்துமே அவங்க அவங்கள திருமணத்துக்கு ஒத்துக்கறல. காரணம், அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை திருமணம் செய்வதற்காக அவங்களுடைய முந்தைய திருமணத்தை கூட அல்லாஹ் அவங்க நினச்சிருக்கிறான், நிப்பாட்டி வச்சுருந்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அவங்க எப்படி திருமணம் செய்கிறாங்கன்னு சொன்னால், நபியுடைய வியாபாரத்தின் திறமை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்களுடைய வியாபார பொருட்களை ஷாம் தேசத்திற்கு விற்க சென்றிருந்த பொழுது அவர்களோடு சென்றிருந்த அவருடைய அடிமை மைசரா வந்து சொல்லுவார், இப்படிப்பட்ட ஒரு தலைவரை நான் பார்த்ததில்லை. இந்த வியாபார பொருட்களுக்கு தலைமை தாங்கி போகிற பொழுது நீதமாக நேர்மையாக நடந்தார். அது மட்டுமல்ல, அவர்கள் போகிற வழியிலே ஒரு வா ஒரு ஃபாதரியாரை சந்தித்து அந்த ஃபாதரியார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவர் நபியாகத்தான் வருவார் என்பதாக சொன்னார் என்பதெல்லாம் அந்த மைசரா என்ற அடிமை சொன்ன பொழுது அதை பார்த்த ஹதீஜா அம்மாவுக்கு அபுஹாலாவுடைய மரணத்திற்கு பின்னால் யாரையுமே திருமணம் செய்யக்கூடாதுன்னு இருந்த அவங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது திருமணம் செய்கின்ற அவர்களை திருமணம் செய்கிற ஆசை அவங்களுக்கு வந்துச்சு. அப்போ தான் அவங்க தன்னுடைய தன்னிடத்தில் வேலை செய்கிற ஒரு பெண்ணை அமைச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் என்ன செய்கிறாங்க, அவங்களை திருமணம் முடிச்சுக்கிறதுக்கான அனுமதியை கேட்டு வராங்க. இப்போ ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அந்த அனுமதியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை திருமணம் செய்கிறதுக்கு அனுமதி கொடுத்தன்னையுமே இரண்டு வீட்டார்களும் பேசி ஹதீஜா அம்மா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவியாக ஆகிறார்கள். எப்படிப்பட்ட திருமணம்? ரசூலுல்லாவுக்கு இருபத்தஞ்சு வயசு, ஹதீஜா அம்மாவுக்கு நாற்பது வயசு. பதினைந்து வயது மூத்த பெண்ணை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிக்கிறாங்க. முதல் மனைவியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா அம்மாவை கல்யாணம் முடிக்கிறாங்க. எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தார்கள் தெரியுமா? கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டு கால வாழ்க்கை ஹதீஜா அம்மாவோட வாழ்கிற வரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறு யாரையுமே திருமணம் செய்யலை. அந்த காலத்தில் அரபுகளிடத்தில் பல்வேறு பலதார மணங்கள் இருந்தது. இஸ்லாமும் நான்கு திருமணம் வரை அனுமதித்தது. இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா அம்மா இருக்கிற வரைக்கும், அவங்க வாழ்கிற வரைக்கும் யாரிடமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யலை, திருமணம் முடிக்கலை. அன்பானவர்களே, எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை ஒரு பெண்மணி தெரியுமா ஹதீஜா அம்மா? தன்னுடைய செல்வத்தை எல்லாம் இந்த இஸ்லாத்திற்காக அதிகமாக தியாகம் செஞ்சவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதன் முதலே ஹிராவிலே அவர்களுக்கு வஹி வருவதற்கு முன்னால் ஹிராவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தவமா தவம் இருந்திருக்கிறப்ப அந்த குகையில் அவங்க போய் இருப்பாங்க தனிமையில். அப்போ அந்த குகைக்கு போகிறப்ப அந்த உணவை எடுத்து கொண்டு போவாங்களாம். ஒவ்வொரு நாளும் ரெண்டு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு உணவு சுமந்து கொண்டு போவாங்களாம். இன்றைக்கி ஹஜ்ஜுக்கு போன ஹாஜிகளுக்கு தான் தெரியும் அந்த ஹிரா குகையுடைய அந்த குகையில் ஏறுறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி. இன்றைக்கி மக்காவில் எவ்வளவு தான் டெவலப்மெண்ட் ஆனாலுமே அந்த அரபுகள் இன்னும் சரி செய்யாமல் வச்சுருக்கிறது அந்த ஹிராவை மட்டும்தான். ஏன்னா அங்கே போகிறவங்களுக்கெல்லாம் ஹதீஜா அம்மாவுடைய ஞாபகம் வரணும். அப்படி அந்த கஷ்டப்படக்கூடிய அந்த ஹிரா மகை அந்த அந்த அவங்க அவங்க செய்த கஷ்டத்தை இந்த ஹாஜிகள்லாம் நினைவு கூறணுன்றதுக்காகத்தான் இன்றைக்கி அந்த அரசாங்கம் அதை என்ன செய்யலை, டெவலப்பே பண்ணாமல் இருக்கு. அன்பானவர்களே, நம்முடைய ஹதீஜா அம்மா அவர்கள் ஒவ்வொரு நாளும் இரண்டு முறை என்ன செய்கிறாங்க, அந்த மலையில் அந்த குகைக்கு ரசூலுல்லாவுக்கு உணவு கொண்டு போகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபி ஆன பின்னாடி அவங்க முதல் முதல்ல அவங்களுக்கு நுபுவத் இறங்கின பின்னாடி காய்ச்சல் வந்து அவங்க நடுநடுங்கி இருக்கிறப்ப ஹதீஜா அம்மா த ஜம்மீலூனி, என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்க, எனக்கு எதோ ஆயிடுச்சு, என்னை ஷைத்தான் தீண்டிருச்சு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னப்பெல்லாம் ரசூலுல்லாஹ்க்கு எப்படிப்பட்ட ஒரு ஆறுதல் சொன்னாங்க தெரியுமா?
என் அன்பு கணவரே, அபஷீருக்கு அல்லாஹ் உங்களுக்கு சுபச்செய்தி சொல்லியிருக்கிறான். உங்களெல்லாம் அல்லாஹு தாலா மோசம் செய்ய மாட்டான், உங்களுக்கு அல்லாஹ் அநியாயம் செய்ய மாட்டான். நீங்கள் நீங்கள் சொந்தங்களை சேர்ந்து வாழ்பவர்கள், எல்லா சுமைகளையும் நீங்கள் ஏற்றுக்கொள்பவர்கள், உங்களுடைய ஏழைகளுக்கு உதவுபவர்கள். ஆகவே உங்களுக்கு அல்லாஹ் கஷ்டத்தெல்லாம் கொடுக்க மாட்டான், அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு நல்லதை தான் காட்டுறான்னு சொல்லி தன்னுடைய சச்சாட்டை வரக்கா இப்னு நௌஃபல்கிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கூட்டு போகிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கூட்டு போனோடனேயுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அங்கே நடந்ததெல்லாம் வரக்கா இப்னு நௌஃபல் கேட்ட பின்னாடி, நீங்கள் நபி தான், நாமூஸ் என்றவர் தான் உங்கள்கிட்ட வந்தார். ஏன்னா அவங்கள இஞ்சியில் நாமூஸ் என்று தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லப்பட்டுச்சு, அவர் தான் உங்களிடத்துல வந்தார் என்று சொல்லி நீங்கள் நபி என்பதை சொன்ன பொழுது முதன் முதலிலே ஈமான் கொண்டவர்கள் ஹதீஜாமா தான். அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய இடங்களில் எந்த இடத்துலையுமே ஹதீஜாமா விட்டு கொடுத்ததே இல்லை. ஆயிஷாமா கூட கேட்பாங்களா அடிக்கடி, யாரை சொல்லலா உங்கள்கிட்ட மனைவிகள்லாம் யார் சிறந்தவங்க? ஹிருத்து ஹதீஸில் வருது, நான் ரோசப்படுவேன். ஹதீஜா அம்மாவை பற்றி ரசூலுல்லாஹ் பேசுகிறப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை குர்பானி கொடுத்தார்கள். அந்த ஆட்டு கறிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா அம்மாவுடைய தோழிகளுக்கு அதிகமாக கொடுத்து விட்டப்ப நான் சொன்னேன், நான் கோவ ரோசப்படுவேன், யார் ரசூலுல்லாஹ் ஹதீஜா அம்மாட்ட அப்படி என்னத்தை நீங்கள் கண்டீங்க, எதுக்கு எதுக்கு எடுத்தாலும் அவங்களுடைய தோழிகளுக்கே கொடுக்குறப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அந்த பெண்மணி இருக்கிறார்களே அவர்கள்தான் ஆமன், முதல் முதலிலே ஈமான் கொண்டவங்க. இந்த உலகமே என்னை குஃபுரில் என்னை நிராகரித்த பொழுது முதல் முதலில் நம்பியவங்க அவங்க தான். உலகமே என்னை பொய்ப்படுத்திய பொழுது சத்தக்கத்தை அவங்க தான் எனக்கு உண்மைப்படுத்தினாங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா அம்மா பற்றி சொல்லுவாங்க. மாணவர்களே, ஹதீஜா அம்மா ரலியல்லாஹு அவர்களை பற்றி பேசணும்னா நிறைய வரலாற்று நிகழ்ச்சிகளை பேசணும். நம்மளுடைய நோக்கம் என்ன? எல்லா சஹாபாக்களுடைய வரலாறுகளை நாம் குறைந்தது தெரிஞ்சு கொள்ளணும். அதன் அடிப்படையில் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய வாழ்க்கையை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பற்றி சொன்ன சில ஹதீஸுகளை மட்டும் நான் அங்கே சொல்கிறேன். முதலாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தில் இருக்கிற நான்கு தலைவிகளில் ஹதீஜாமா ஒருத்தவங்க சொன்னாங்க. முதலாவது மரியம் பின்த் இம்ரான், மரியம் அலைஹிஸ்ஸலாம். ரெண்டாவது ஹதீஜா பின்த் ஹுவைலித், ஹதீஜா அம்மா. மூணாவது ஃபாத்திமா பின்த் முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளார் ஃபாத்திமா. நாலாவது ஆஷியா. இந்த நாலு பேர் தான் சொர்க்கத்தின் தலைவிகள் என்பதாக ஒரு ஹதீஸை ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு ஹதீஸில் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹதீஜா அம்மாவை மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. இரண்டு பேர் சொர்க்கத்துடைய தலைவிகளாக நீங்கள் இருப்பீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான நிகழ்வு என்னென்னா, இவங்க இந்த சொன்ன உணவை சுமந்து கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவம் வந்த பின்னாடியுமே அந்த உணவை கொண்டு போவாங்க. எங்கள் நண்பர் ஒருவர் ஹஸ்ரத் அவங்க ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து சொன்னாங்க, அந்த ஹிரா குகையில் இந்த வயசுலேயுமே என்னால் ஏற முடியலை, வாலிப வயசில் போனால் தான் அதில் ஏற முடியும், ஒரு தடவை ஏறினா கூட அடுத்த தடவை ஏற யோசிப்போம், அப்படிப்பட்ட இந்த காலத்திலேயே முடியலைன்னு சொன்னால் அப்போ அந்த காலத்தில் பாருங்கள், அதான் அந்த ஜிப்ரீல் அவங்க அந்த உணவு கொண்டு வரதை பார்த்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, யார் ரசூலுல்லாஹ் அந்த ஒரு பெண்மணி கொண்டு வராங்கல்ல, அவங்க பாருங்கள் உங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த உணவுகளை கொண்டு வராங்க, அல்லாஹு தாலா அவங்களுக்கு சலாம் சொல்லிவிட்டான். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சலாத்தையே அவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் செய்த தியாகம் அல்லாஹ்விடத்தில் மேலானது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு வீடு இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டாங்க. அப்போ அல்லாஹ்விடமிருந்து சலாம் சொல்லப்பட்ட பெண்மணி ஹதரத் கதீஜா பின்த் குவைலித் ரலியல்லாஹு அன்ஹா. அன்பானவர்களே, கதீஜா அம்மா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற காலமெல்லாம் நபிக்கு பொருளாதார வகையிலே மிகச்சிறந்த உதவி செஞ்சாங்க. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதீஜா அம்மாவுடைய மரணத்தை நினச்சி ரொம்ப அவங்க என்ன செஞ்சாங்க, கவலைப்பட்டாங்க. கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருபத்தைந்து வருஷம் வாழ்க்கை வாழ்ந்துட்டு ரசூலுல்லாஹ் அவங்களுடைய ஐம்பதாவது வயதிலே கதீஜா அம்மா வஃபாத்தாராங்க. அப்போ ரசூலுல்லாஹ் அப்போ கதீஜா அம்மாவுக்கு அறுபத்தஞ்சு வயசாகுது. இப்போ வஃபாத்தாரப்ப அந்த மரணத்துடைய படி அந்த இறுதியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு விஷயம் கேட்டாங்களாம். மூணு விஷயம் சொன்னாங்களாம். முதல் விஷயம் கேட்டாங்களாம், யா ரசூலுல்லாஹ், நான் உங்களுக்கு நல்ல மனைவியாக வாழ்ந்திருக்கிறேனா, நான் உங்களுக்கு நல்ல மனைவியாக வாழ்ந்திருக்கிறேனான்னு கேட்டப்ப ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இந்த உலகத்திலே நீங்கள் தான் எனக்கு சிறந்த மனைவியாக இருக்கிறீங்க, உங்களைப் போல கணவருக்கு பணிவிடை செய்ததில் எந்த பெண்ணும் இல்லை, நீங்கள் ஒரு சிறந்த மனைவின்னு சொன்னாங்க. ரெண்டாவது கேட்டாங்க, என் மகள் ஃபாத்திமாவை பார்த்துக்கங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்து மூலம் நான்கு நான்கு பெண் பிள்ளைகளையும் இரண்டு ஆண் பிள்ளைகளையும் பெற்றெடுத்தாங்களா இல்லையா? இந்த நான்கு பெண் பிள்ளைகளில் முதலாவதாக ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, இரண்டாவதாக ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா, மூணாவதாக உம்மு குல்சும், நாலாவதாக ஃபாத்திமா. இந்த மூணு பெண் பிள்ளைகளும் நல்ல பருவ வயது. ஃபாத்திமாவை மட்டும்தான் சின்ன பிள்ளை மூத்தா போகிறப்ப. அதனால் என் மக ஃபாத்திமாவை பார்த்துக்கங்க, என் மக ஃபாத்திமாவை விட்டுறாதீங்க சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்குறுதி வாங்குறாங்க. மூணாவது அவனை கேட்டாங்களாம், யா ரசூலல்லாஹ், நான் மூத்தா போன பின்னாடி எனக்கு நீங்கள் கஃன் இடுவீங்களா இல்லையா? அந்த கஃனை எந்த ஆடையில் கஃன் இடணும்னு சொன்னால், முதன் முதல்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு வஹி கொண்டு வந்த பொழுது உங்களை இக்ராய் நீங்கள் ஓதுங்கன்னு சொன்னப்ப உமா நபிக்காரி நான் ஓதலைன்னு சொன்னீங்களா இல்லையா? அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உங்களை கட்டி பிடிச்சாங்களா இல்லையா? அப்போ அந்த கட்டி பிடிக்கிறப்ப நீங்கள் ஒரு ஆடை அணிஞ்சிருந்தீங்கல்ல, அந்த ஆடை வேணும்னு சொன்னாங்க கஃனுக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நான் மூத்தா போனால் என் கஃனுக்கு அணிவதற்காக வைத்திருந்தேன், ஆனாலும் நீங்கள் கேட்டதுக்கு பின்னாடி என்னால் அதை இல்லைன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லி அதே போல் அவருடைய வஃபாத்திலே வஃபாத்திற்கு பின்னால் அந்த ஆடையை கொண்டு கஃனிட்டார்கள் என்பதாக வரலாறிலே பதிவு செய்யப்படுகிறது. அன்பானவர்களே, ஒரு பெண்மணியிலே சிறந்த வாழ்க்கை ஹத ஹதரத் கதீஜா அம்மா. உண்மையான கணவருக்கு மிகச்சிறந்த பணிவிடை என்பதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு கதீஜா அம்மா. இதனால தான் அல்லாஹு தாலா அவங்களுக்கு சொர்க்கத்தில் வீடு இருக்குன்னு சொல்லி வரான் அல்லாஹ்.
நம்மளாம் சொர்க்கத்தில் வீடு வேணும் துவா கேட்குறோம். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? பைத்தன் இன்ன பைத்தன் ஃபில் ஜன்னா, உங்கள் சொர்க்கத்தில் உங்களுக்கு ஒரு வீடு இருக்குன்னு சொன்னான். இப்போ இதெல்லாம் காரணம் என்ன? கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை நாற்பது வயதுக்கு மேலே இருந்த ஒரு பெண்ணாக இருந்தால், வயதுக்கு மேலே இருந்த உள்ள பெண்ணாக இருந்தாலும் அந்த கடமையை அவங்க விடாமல் செஞ்சாங்க. கணவனுக்கு சிறந்த ஆறுதலாக இருந்தாங்க. அப்படிப்பட்ட அந்த வாக்கியத்தை அல்லாஹ் நம்முடைய பெண்களாகிய அனைவருக்கும் தந்தருள வேண்டும். கதீஜா அம்மா அனைத்து பெண்களுக்கும் ஒரு சிறந்த தலைவியாக சொர்க்கத்திலே இருப்பதைப் போல இந்த உலகத்திலும் அவர்கள் நமக்கு ஒரு முன்னுதாரணமாக பெண்களுக்கு இருக்கிறார்கள். ஆகவே தாய்மார்களே, கதீஜா அம்மாவுடைய வாழ்க்கையின்படி உங்களுடைய கணவருக்கு பணிவிடை செய்கிற வாழ்க்கையை வாழுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வரலாற்றின் தொடரின் மூலமாக சஹாபாக்கள் வாழ்க்கையை நாமும் பின்பற்றி அவர்களைப் போல நற்பாக்கியம் பெறுகின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.